தேவனோடு கூட நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவ பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு அழைப்பும் எல்லா வகையான ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறது. அதே போல ஒவ்வொரு அழைப்பும் கூடவே ஒரு கட்டளைகளை வைத்திருக்கிறது. ஏன் இவ்வளோ கதறி கொண்டிருக்கிறாய்? ஏன் போராடி கொண்டிருக்கிறாய்? ஒரு தேவன் இருக்கிறாரே. உன் சூழ்நிலைகள் அல்ல, அல்லது உனக்கு எதிராய் நிற்கிறவைகள் அல்ல, நீ சந்திக்கிற பிரச்சனைகள் அல்ல, நீ எதிர்கொள்ளுகிறவைகள் அல்ல, உன்னை பார்க்காத, நீ எழுந்து வான்னு சொன்னார். ஏன்னா தேவன் என்ன செய்கிறாரா, தம்முடைய பிள்ளைகளை பேசுகிற போது, பிள்ளைகளுக்கானவைகளை பேசுகிற போது ஒரு பெரிய தைரியம். லூக்கா 12:7 சொல்லுகிறத சொன்னார், உங்க தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, பயப்படாதிருங்கள். ஆமென், அல்லேலூயா. சொல்லுகிற உன் தலையில் இருக்கிற முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள். ஏன் பயப்படுற? உன் சூழல்களை கண்டு ஏன் பயப்படுகிறாய்? ஏன் தியங்குகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? நீ எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறாய் என்பதெல்லாம் அங்க மீகா பார்க்கிறான். அவளுடைய சூழல்கள் எல்லாம் ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையிலே இருக்கிறான். ஏசாயா அதை தான் ஏசாயா 1:8 காண்பிக்கிற போது சொல்லுவார், சியோன் குமாரத்தி திராட்சை தோட்டத்தில் உள்ள ஒரு குச்சி போல இருக்கிறார், வெள்ளரி தோட்டத்திலே மீந்திருக்கிற ஒரு குடிசையை போல இருக்கிறாள், முற்றுகை போடப்பட்ட ஒரு பட்டணம் போல அடைக்கப்பட்டிருக்கிறாளாம். ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முடிந்து போனது. கடைசியில கைவிடப்பட்டது போல ஒரு நிலைமை, தனித்து விடப்பட்டது போல நிலைமை, கதறிக்கொண்டு இருக்கிறாள். எரேமியா 4:31 வாசிச்சு பாருங்க. எரேமியா சொல்லுகிறான், கர்ப்பவேதனைப்படுகிறவர்களுடைய சத்தமாய் எப்படி கதறிக்கொண்டு இருக்கிறாளா? சியோன் குமாரத்தி எப்படி இருக்கிறா? தேவன் அவளை கூப்பிடுகிற போது அவளுடைய சூழல் எப்படி இருக்கிறதா? கர்ப்ப வேதனைப்படுகிற ஸ்திரீயினுடைய சத்தமாய். அது மாத்திரமல்ல, முதல் விசை பிள்ளை பெறுகிறவருடைய வியாகுலமாகவும் சியோன் குமாரத்தி என்ன செய்கிறாளா? கூப்பிடுகிறாள். ஆண்டவர் சொன்னார், அவ சத்தத்தை கேட்டிருக்கிறேன். அவ என்ன செய்கிறாளா? பெருமூச்சு விட்டு தன் கைகளை விரித்து, ஐயோ இப்படிப்பட்ட ஆட்களாலே என் ஆத்துமா சோர்ந்து போகிறதே. ஒருவேளை அப்படி அநேகராலே சோர்ந்து போய் இந்த காலை வேளையில இந்த இடத்துல வந்திருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் உனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். எழுந்து போரடிக்கும்படி கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார்.